திண்டிவனத்தில் நடக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான திருவிழாவான மயான கொள்ளை திருவிழா பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். செஞ்சி ரோட்டு அங்காளம்மன் கோயிலில் தான் 10 நாள் திருவிழாவாக காப்பு கட்டி மயான கொள்ளை திருவிழாவை நடத்துவாங்க. மாசி மாதம் வரக்கூடிய சிவராத்திரிக்கு மறுநாள் அமாவாசை, அந்த அமாவாசை தான் மயான கொள்ளை அமாவாசையாக இந்த திருவிழா நடைபெறும். இந்த அமாவாசை என்று தான் அங்காளம்மன் மகாகாளியாக ரூபம் எடுத்து மயான கொள்ளைக்கு செல்வாங்க. அந்த காட்சியை தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்த்தோம். இந்த அமாவாசை அன்னைக்கு பக்தர்கள் வந்து காப்பு கட்டி சாமி வேடமிட்டு காலையிலிருந்து மாலை வரையிலையும் சாமி போகிற இடமெல்லாம் வீதி உலா சென்று தங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவாங்க. சில பக்தர்கள் வீட்டிலேயே சுண்டல், கொழுக்கட்டை இதை மாதிரி பொருட்களை செஞ்சு சாமிக்கு வந்து கொள்ளையிட்டு தங்களை வேண்டுதலை நிறைவேற்றிப்பாங்க. அதை தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். இது வந்து ஒரு 10 நாள் கொண்டாடக்கூடிய திருவிழா. இதில் முக்கியமான நிகழ்வு வந்து இந்த மயான கொள்ளை. இது முடிஞ்சதுக்கப்புறமா சுவாமிக்கு திருக்கல்யாணம், திருத்தேர் உற்சவம், அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டாக 10வது நாள் வந்து கும்பம் செய்து சாமிக்கு படையலிட்டு இந்த திருவிழாவை வந்து நிறைவேற்றுவாங்க. இத்திருவிழாவுடைய வரலாறு என்னன்னா, அங்காளம்மன் சிவனுடைய பிரம்மகத்தி தோஷத்தை நீக்கிறதுக்காக மகாகாளியாக ரூபம் எடுத்து மயானம் சென்று அங்கே இருக்கும் பிணங்களை கவர்ந்து கொள்ளையடித்து உண்றாங்க. அதுதான் இந்த திருவிழாவுடைய வரலாறு. அதாவது தீயதையெல்லாம் போக்கி நல்லதை வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்றதான் அர்த்தம். இந்த திருவிழா மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயிலில் தான் முதன் முதலாக தோன்றியது. அங்கே தான் வந்து வரலாற்றை தொடங்கியது. அதனுக்கு அப்புறமா தான் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா அங்காளம்மன் கோயிலையும் இந்த திருவிழாவை கடைபிடிக்க ஆரம்பித்தாங்க. இங்கே பாருங்கள், ஒரு பக்தர் காளியம்மன் வேஷமிட்டு சிவனை தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுற மாதிரியான ஒரு வேஷத்தை போட்டிருக்காங்க. அதை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்த அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயில் மயான கொள்ளை திருவிழா பற்றின தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.